30 வருஷமா வெறும் கோடிகளில் உள்ள மனிதர்களோட பழகிட்டு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் அந்த மைண்டை மாற்றுறதுக்கு ஒரு நடிகன்கிறது சாதாரண, கொஞ்சம் மேடையில் வந்து உட்கார்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஒரு 10 ஆண்டு காலமாக திடீர்னு ஏறினா ஃப்ளைட்டு, இறங்குனா காரு, டூ வீலரே வாழ்க்கையில் ஓட்டியிருக்கேன் எப்பயோ ஒரு காலத்தில் டிவிஎஸ் 50 அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு ஒரு 200 ரூபாய்க்காக போய் நம்ம நடிக்க போகிறோமே அப்படின்னு செல்ஃப் மனசு வந்து கேட்காது சார். 200 50,000 ரூபா செலவு பண்ணிட்டு கார் எடுத்துக்கிட்டு போய் அரண்மனை 1 ஆக்சுவலி இதயம் படத்தில் க்ரௌட் ஆர்டிஸ்டாக வந்தேன் 90ஸ்ல. அப்போ வந்துட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன், சினிமாவுக்கு போகக்கூடாதுன்னு அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். எங்கள் மாமாலாம் கட்டி வச்சு அடிப்பாங்க, சினிமாவுக்கு போயிட்டான் ஓடி போட்டான் பாரு அப்படிம்பாங்க. சினிமாவுக்கு போகிறது ஓடி போட்டான் பாரு அப்படின்னா நான் ஃபேமிலி ஏர்னிங் மெம்பரு. கதிர் சார் படத்தில் இதயத்தில் ஒரு சின்ன சீனில் வந்திருக்கேன். அந்த சவுத் இந்தியன் திரைப்பட சங்கத்தில் நடிக்கும்போது அதான் என்னுடைய ஃபஸ்ட்டு அந்த ஒரு தாக்கம். அதுக்கப்புறம் நான் போய் வியாபாரம் பண்ணும்போது ஒரு 30-40 படங்களில் போய் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் கெஞ்சுவேன், ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. போய் யாரும் இப்போ அவ்வளோதான் கிடைக்கல. ஒரு தெய்வ வாக்கு, சின்ன பசங்க நாங்கள், அந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த எல்லா படங்களும் எப்படி பார்ப்பேன், அப்படி கேட்பேன், எங்கேயும் வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா எல்லாம் ப்ரீ பிளான்டாக வந்துடுவாங்க ஆர்டிஸ்ட்டு. இங்கேருந்து பொள்ளாச்சி வரணும்னா வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டிஸ்டோட பேக்கப்போடு அங்கே வந்துடுவாங்க. அப்படி வரும்போது நம்மளை எப்படி கண்டுக்குவாங்க. அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஐயோ இது ரொம்ப கஷ்டமான ஃபீல்டுன்னு போயிட்டு ஒரு மாபெரும் துறை, சாம்ராஜ்யத்துறை டெக்ஸ்டைல்ஸு. நீ தமிழ்நாட்டோட பாதி வருமானமே டெக்ஸ்டைலில் தான் வருது. அவங்க துறையை விட்டுட்டு அடுத்து நம்ம போய் சினிமாவில் குரோர்ஸ் அண்ட் குரோர்ஸ் சம்பாதிக்கணுங்கிற மாபெரும் எண்ணத்தோட, அதாவது 200 ரூபா வாங்கும்போதே நினைப்பேன், என்னைக்கு நம்ம 10 கோடி 20 கோடி வாங்குவோம், எப்ப எப்ப எப்பன்னு தோ லண்டன் இருக்கு தோ லண்டன் இருக்குன்னு கிட்டத்தட்ட 70-80 படங்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு. 30-40 படங்கள் ரிலீஸ் ஆகாம ப்ராசஸ்ல இருக்குது. ஒரு நாள் அப்பெல்லாம் எனக்கு ரொம்ப கடுப்பு, இது 100 கோடி 200 கோடி ஆளெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஏன்டா நீ 100 கோடி வச்சிருக்க, 200 கோடி, ஒரு 2 கோடி 5 கோடிக்கு படம் பண்ணுங்கடா அப்படின்னு போய் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். காரணம் என்னன்னா, இங்க உள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், மேனேஜர்ஸ், என்னடா அவர் சொல்றாரு பொய்யோ டுபாக்கூரோ, எல்லாரும் திருப்பூர் போலான்னு வந்து பார்த்தா எல்லாரும் பிரமிச்சிட்டாங்க. போராடி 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 ஒரு 50 கம்பெனிகளை, டாப் 10 கம்பெனி, ராம்ராஜ், வைக்கிங், சென்னை சில்க்ஸ், போத்தீஸு, இந்த மாதிரி கம்பெனிஸு கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டு ஐயோ படமே எடுக்க முடியாது போல இருக்கு, தெரியாதனமா வந்துட்டோம், 200 ரூபா ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களே அதை மறுபடியும் நடிக்க போனா என்ன அப்படின்னு நடிக்க வந்தது தான்.
அது வந்து சேதுபதியில டேர்னிங் ஆகி அயலியில பெரிய ஆளாகி இப்ப மறுவடிவம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாள் படங்கள் என்னால் போக முடியல. Health challenges, travels, cinema company bus ticket, நான் ஏசி பஸ் கொடுக்கும், இல்லாட்டி ட்ரெயின் டிக்கெட் கொடுக்கும், அவ்வளோதான். அப்புறம் ஃப்ளைட்லயே சொந்த காசு போட்டு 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 எல்லா ஊருக்கும் ஃப்ளைட்டில் போய் காசு இருந்துச்சு அப்போ, இப்போதான் காசு இல்லை. ஸோ நடிச்சு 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 அப்போ ஆருண் சார் வந்து ஒரு நல்ல, அவரை நான் போய் ஆஃபீஸில் போய் பார்ப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 10,000 போட்டோக்கள் கொடுத்துருப்பேன். இந்த முட்டு தேயிற வரலையும் நடந்திருப்பேன், படி ஏறி இருப்பேன். ஏற்கனவே என் உடம்பு பாடி, இதில் வேற முட்டு தேய ஏறணுமா அப்படின்னு ஏறி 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 போட்டோ கொடுக்கும்போது ஆருண் சார்ட்ட போய் அப்பா என்னை பார்த்தாலே கேட்பாங்க, ப்ரொடியூசர் போல இருக்கு, ப்ரொடியூசர். எனக்கா மனசுக்குள்ளே இருக்கும், இத்தனை கோடிகளை பார்த்துட்டு ஒரு பொட்டா எடுக்க முடியலையேன்னு விருத்தம் இருக்கும். இருந்தாலும் நடிப்பு நடிப்பு நடிப்புன்னு ஓடினதுனால சார் வந்து ஒரு நாள் கொடுத்தாங்க திடீர்னு. சார் என்ன சார் மறுபடியும் செகண்ட் ரவுண்டா 100 படம் ஒரு நாள்? இல்லை இல்லை, உங்களை பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டா நித்யானந்தா ஸ்டைலில் ஒரு ஒரே நாள் அந்த அந்த கேமரா இருக்கட்டும், அந்த ஒரு செம்ம கேமராமேன் அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்னா இந்த படத்துல, இன்னொரு படத்துல ஒர்க் பண்ணி, எதுல ஏதோ ஒரு படத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன். அதாவது அசிஸ்டண்டா இருந்தீங்க நீங்க பெரிய. ஸோ அவ்வளோ லைட்டிங், அவ்வளோ கேமரா, டைம் இல்லை, அன்னைக்கு டேட் இல்லை. ஒரு நாளைக்கு 4 படம் சூழ்நிலை ஆகி போகுது. இப்போ காலையில் போய் இன்னைக்கு 2 ஆடியோ லான்ச்சு, நேற்று நைட்டு ஷூட்டிங், ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து இங்கே வர்றேன், நைட்டு 2 மணிக்கு தூங்குறேன், 7 மணிக்கு first audio launch, second audio launch. அந்த மாதிரி சினிமா காலகட்டங்களும் அந்த நேரம் வரும்போது டேக் ஆஃப் பண்ணிக்கிட்டே போகும்போது அந்த படத்தில் அந்த சீன் எடுத்தாரு பாருங்க டைரக்டரு, அவ்வளோ பிரமாதம். Sir media sir, already trailer cut வந்து மக்கள்கிட்ட ஏகப்பட்ட பாராட்டு கொண்டு சேர்த்துட்டீங்க. நீங்க எங்க பார்த்தாலும் 7G trailer கட்டு தான், டெய்லர் கட்டுன்னு தானே சொல்லுவோம். Trailer very successful. நானும் எங்க போகிற இடத்துலலாம் கேட்கறது, ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது, டெய்லர் நல்லபடியா சூப்பரா கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. 7G rainbow colony மாதிரி இந்த படத்தையும் எல்லாருமே பார்ட் 2ன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க, 7G rainbow 2ஆ அப்படின்னாங்க. அது மாதிரி இந்த 7Gங்கிற சென்டிமெண்ட்டு அவ்வளோ அருமையான சென்டிமெண்ட்டு. அதை மறுபடியும் நீங்கள் எழுதி சின்ன சின்ன படங்கள் இன்னும் கொஞ்ச நாள் தான். இப்போ காலையில் வந்து ஒரு பில்டர் 10 கோடி 15 கோடி போட்டு எடுக்கிறாரு. ஒரிஜினல் சினிமா பிஸ்னஸ்மேனுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த இண்டஸ்ட்ரி 10 துறையில இங்க ஓடிடி வந்தாச்சு, சேனல் வந்தாச்சு, தேட்டரிக்கல் வந்தாச்சு, எந்த பக்கம் திரும்பினாலும் மக்களுக்கு சினிமாங்கிறது ரத்தத்துல கலந்துருச்சு. அதனால இந்த துறை வந்து மேலும் மேலும் வளரணும். சார் வந்து அடுத்தடுத்த படங்கள்ல எனக்கு கொஞ்சம் நல்லா 2 நாள் 3 நாள் கேரக்டர் கொடுக்கணும். அதே மாதிரி லெஜண்ட் நம்ம சுப்பிரமணிய சார், அவர் திருடா திருடி படம் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவரோட நடித்த பெருமை. அது மாதிரி ஒரு எத்திக்ஸ் 2-3 படத்தில் ஒர்க் பண்ணிட்டோம். அது மாதிரி எல்லாருமே நிறைய பேர் புதுமுகங்கள். அவர் நம்ம மியூசிக் டைரக்டர் அவரு, நான், இன்னொரு வித்யா மேம், அருண் சார், இவங்கெல்லாம் ஒரு டீமு ஃப்ரெண்ட்ஷிப்பாக. தண்ணி வேணுமே கொஞ்சம் இருக்கா? அதே பேசும்போது தண்ணி கம்பல்சரி வேணும். போதும், நிறைய பேசியாச்சு. நீங்க எழுதணும், சின்ன சின்ன படங்களை எழுதணும். அதுக்காக தான் இவ்வளவு தூரம் பேசுறேன்.
எவ்ரி கால் எனக்கு படத்துல ஒரு படத்துக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நடிக்க கூப்பிடுறீங்களா மியூசிக் கூப்பிடுறீங்களான்னு கேட்பேன். ஸோ இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஆக்டிங் தான் நான் வந்தேன். And then I did the music for the film. So Arun பத்தி சொல்லணும்னா சொன்ன மாதிரி செம ஹியூமர் சென்ஸ் இருக்கு. ஆனா படம் கொஞ்சம் சீரியஸா தான் இருக்கும். இவர் எப்படின்னா இதே படம் ஸ்பூஃபா கூட இருக்கு, அவருக்கு சான்ஸ் இருக்கு, பார்ட் 1 பார்ட் 2 மாதிரி. இந்த மூவி ஸ்டோரி ஃபர்ஸ்ட் கேட்கும்போது horror film is always a sure shot, ஒரு சேஃபான ஒரு ஜானர் அது. அந்த பட் ஹருண் இந்த படத்துல ஒரு டிஃப்ரெண்ட் ட்விஸ்ட் கொடுத்து he has portrayed it. So அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்டர்வெல் ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் மூடாக இருக்கும் அது. And this is my second movie horror film. So first படம் காமெடி ஹாரர் படம் பண்ணேன், ஹலோ நான் பேய் பேசுகிறேன், அது முடிஞ்சு இது. So it was very interesting to work in this film and to work with Harun. ஏன்னா lot of ideas he gives, lot of different tones எப்படி யூஸ் பண்ணலாம், லாட் ஆஃப் ரிசர்ச் பண்ணிட்டு நம்ம we went for the film. ஸ்பாட்லேயே நம்ம உட்காரும் போது ஆக்ஷன் சொல்லும் போது தான் ஹாரராக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஃபன்னாக இருக்கும். The whole team ஒரு ஃபேமிலியாக நம்ம ஒர்க் பண்ணோம். அண்ட் அப்பப்போ சார் வீட்டிலேருந்து பிரியாணி எல்லாம் வரும். So those be fun days. So I hope நீங்கள்லாம் படம் பார்க்கும்போது you will all enjoy the film because Soniya Agarwal ma'am ஒரு சூப்பர் ரோல் பண்ணியிருக்காங்க. Smriti is also done wonderful role. And Soniya Agarwal ma'am கிட்ட ஒர்க் பண்ணும்போது நிறைய I asked a lot of questions to her, and இவ்வளோ வருஷம் she's acted in the film, so how was it to work with this person, that person and all that. And before action சொல்றதுக்கு முன்னாடி she'll be one person. As soon as they say action, she turns into a totally different person. The character மாறுறாங்க. And I had a few scenes with her, so she was very helpful in those scenes. Normally I do a lot of humor in films. இந்த தாட்டி கொஞ்சம் ஒரு சீரியஸான ரோல் பண்ணியிருக்கேன். So it was interesting to act with her. அவங்க நிறைய சஜஷன்ஸ் கொடுத்தாங்க. And overall the whole packaging நல்லா வந்திருக்கு. The editing, the choreography, the camera work எல்லாமே ஃபைனல் அவுட் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கு. So thank you all for this wonderful film. And Harun கூட உட்காரும் போது ஒரு ஸ்கிரிப்டுக்கு வரும்போதே அந்த ஸ்பாட்ல he'll start discussing his next movies. So every he I think ஒரு படமே ஒரு ஒன் டேல முடிச்சிருவாரு அவரோட scripting session. So already I think 3-4 scripts is lined up for him. So all the best to the team, and நீங்க எல்லாம் படம் பாருங்க. I hope you all get scared as much as we did. Thank you very much.